ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு கொலை முயற்சிக்கு உத்தரவிட்டவர் கனடாவில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலின் தலைவர். இது ஒரு பரபரப்பு செய்தி இன்றைக்கு டொரண்டோவில். இந்த செய்தியை வந்து பரபரப்பாக வெளியே கொண்டு வந்தது தமிழர் ஊடகம் அல்ல, ஒரு டொரண்டோ ஸ்டார் எனப்படும் பிரபல ஆங்கில ஊடகம். யாழ்ப்பாணத்தில் இருந்து நகைச்சுவை செய்கிற ரெண்டு பேர் இருப்பினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவையில் பேர் ஒரு ஆள் பேர் அக்குட்டி, மற்றவர் பேர் பிச்சைமணி. அவையில் ஒரு க நகைச்சுவை செய்திருந்தவை என்னென்னா, வீட்டுக்கு சாணியால் எறிகிறேன்னு சொன்னால் இவ்வளவு காசு, வீட்டுக்கு கல்லால் எறிகிறேன்டா இவ்வளோ காசு, கண்ணாடி உடைக்கிறேன்டா இவ்வளோ காசு, ஓடு உடைக்கிறேன்டா இவ்வளோ காசு, வீட்டை கொளுத்தி விடுறேன்டா இவ்வளோ காசு, ஆட்களுக்கு அடிக்கிறேன்டா இவ்வளோ காசு, அப்படியெல்லாம் ஒரு பேக்கேஜ் டீலுகள் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பகுடி ஒன்று போட்டிருந்தது. அது உண்மையாக இருக்குமென்று சொல்லி ஒரு தரம் நினைக்கல. இந்த செய்தியை கேட்டால் பிறகு அது முற்றிலும் உண்மை என்று சொல்லி விளங்குது. பாருங்க, செய்திகளை போகலாம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் முழக்கம் திரு. இன்னைக்கு ஜனவரி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு டொரண்டோ ஸ்டார், கனடாவிலிருந்து வெளிவரக்கூடிய டொரண்டோ ஸ்டார் இந்த பத்திரிகை வந்து ஒரு டொரண்டோவிலிருந்து வரக்கூடிய ஒரு நடுநிலைமையான ஒரு நல்ல பத்திரிகை. நாங்கள் படிக்கிற காலத்திலேயே வந்து இந்த டொரண்டோ ஸ்டார் பத்திரிகையிலிருந்து ஒரு கட்டுரை எடுத்து அதை சுருக்கமாக எழுதுங்கோ, அப்படி செய்யுங்கோ இப்படி செய்யுங்கோன்னு ஆங்கில ஆசிரியர்கள் எல்லாம் செய்யக்கூடிய அப்படி ஒரு பத்திரிகை. இங்கே இன்னொரு பத்திரிகை இருக்குது, டொரண்டோ சன் என்ற பத்திரிகை. சன்ஷைன் கேர்ள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அட்டைன்ற மூன்றாவது பக்கத்தில் ஒரு கவர்ச்சி பெண்ணு ஒரு ஆளுண்ட அப்படி இப்படியான படங்களை போட்டு வரும். அது பெரும்பாலும் இந்த தொழிலாளர்கள் அல்லது வேலை செய்கிற மக்கள், அடித்தட்டு மக்களால் வாசிக்கப்படுறது. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நடுத்தர வர்க்கம் அவர்களால் வாசிக்கப்படுற ஒரு பத்திரிகை. குளோபல் அண்ட் மெயில் என்று இன்னொரு பத்திரிகை வரும். அது கொஞ்சம் அதோட மொழி நடையெல்லாம் வந்து சரியான கஷ்டமாகவோ அல்லது உயர்ந்த நடையாக இருக்கும். இது ஒரு இந்த ரெண்டுக்கும் இடையிலான ஒரு நல்ல பத்திரிகை. இந்த பத்திரிகை வந்து இன்றைக்கு ஒரு செய்தியை கொண்டாந்துருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு கொலை முயற்சிக்கு உத்தரவு கனடாவிலிருந்து போயிருக்குன்னு சொல்லி அந்த செய்தியை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தா தமிழர் இல்லை. அந்த பிள்ளைக்கு பேர் வந்து, ஊடகவியலாளருக்கு பேர் வந்து அபி ஓ பிராயன் என்ற ஒரு இளம் செய்தியாளர். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யூனிவர்சிட்டி ஆஃப் விக்டோரியாவில் ப்ரொஃபஷனல் கம்யூனிகேஷன், அதாவது நேர்த்தியான தொடர்பாடல் அப்படியான ஒரு துறையில் வந்து பட்டம் பெற்று டொரண்டோவில் பெரிய பெரிய சிடிவின்னு சொல்லி கனடாவினுடைய ஒரு பெரிய தொலைக்காட்சி நிறுவனம், மற்ற இங்கே டொரண்டோவினுடைய தொலைக்காட்சி நிறுவனம் சிபி டுவெண்ட்டி ஃபோர் அதுகளெல்லாம் வேலை செய்தார். இப்போ டொரண்டோ ஸ்டார் பத்திரிகையில் வேலை செய்கிறார். அவையில ஸ்டாஃப் ரிப்போர்ட்டர் என்று போடினோம், அதாவது பணிமனை செய்தியாளர் என்று சொல்லி போடினோம். அவ இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு யாழ்ப்பாணம் அனலதீவில் இரண்டு வயதான ஆட்களை வந்து ஒரு கும்பல் தடிகளாலையும் வாளாலையும் தாக்குது, கட்டி வச்சு தாக்குது. அவையில் யாருன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், டொரண்டோவில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில், இந்த ஐயப்பன் கோவிலினுடைய நிறுவனர் அவர் பேர் சுப்பிரமணியம், அவரையும் அவருடைய துணைவியார் அவருக்கு பேர் இந்திராதேவி, ரெண்டு பேரையும் கட்டி வச்சு இங்கே டொரண்டோவில் இந்த கோயிலுக்குள்ள நடக்கிற பிரச்சனையை கேட்டு கேட்டு வெட்டியும் அடிச்சும் செய்திருக்கணும். அப்போ இந்த குடும்பம், அதாவது அவர் சுப்ர அவர் இங்கே கனடாவிலிருந்து போயிருந்தவர் அங்கே. அப்போ இந்த குடும்பம் வந்து ஏன் இப்படி ஒரு வயசான ஆளுக்கு யார் செய்கிறது, அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்களையும் வந்து நிறைய சந்தேகப்பட்டு கொண்டு இருந்திருக்கணும். என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு ரெண்டு பேரை இன்பருட்டியில் வச்சு பிடிச்சிருக்குது ஸ்ரீலங்கா போலீஸ். அவர்களை விசாரித்த போது அவர்கள் பெருசாக ஒன்றும் இதில் என்ன நடந்தது போனது வந்தேன்னு சொல்ல இல்லை, அது ஒரு கொள்ள முயற்சி மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ பிறகு இந்த இங்கே இருக்கக்கூடிய அவையினுடைய குடும்பத்தார் வந்து அழுத்தம் கொடுத்ததன் பேரில் வந்து விசாரித்து மூன்றாவது நபர் ஒரு ஆளை பிடிச்சிருக்கணும், சங்கர் என்று சொல்லி ஒரு ஆளை பிடிச்சிருக்கணும். பிடிச்சி போட்டு அவர் மூலமாக பிறகு விசாரித்ததில் இருந்து ஆரண்யாள் என்று சொல்லி முப்பத்தொன்பது வயசு ஒரு பொம்பளையை பிடிச்சிருக்கணும். அந்த பொம்பளை வந்து இந்த கொலை களை செய்கிறதுல ஒரு மூன்று பேரை வச்சு ஒரு குழு குழுவாக கொலை செய்கிற பல்வேறு குற்றச்செயலில் ஈடுபட்டுற ஒரு ஆள் என்று சொல்லி போலீஸ் கண்டறிஞ்சிருக்கு. அந்த பொம்பளை ஒரு காணி பிரச்சனையில் கனடாவிலிருந்து போன இன்னொருவரை, இவர் டொரண்டோவிலேருந்து போயிருக்கிறார், மற்றவர் மொன்றியல் என்று சொல்லி மொன்றியல் என்ற இடத்துல போயிருக்கார். அவர் பேர் மகேந்திரன். அவரையும் கிளிநொச்சியில வச்சு அடித்து கொன்று கொண்டிருக்கிறோம், மோசமான முறையில் அடித்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த பெண் தான் வந்து இந்த இதுகளை செய்திருக்கிறார் என்றது பிறகு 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 விசாரணையில தெரிய வந்திருக்கு. அந்த பெண்ணை விசாரிக்கும் போது அவ வந்து தனக்கு வெளிநாட்டில இருந்து காசு கொடுத்து தான் இது செய்த என்று சொல்லி அந்த காசு கொடுத்தவற்ற பேரையும் சொல்றார். அந்த நபர் ஆரண்டு அவர் சொன்னு சொல்லி சொன்னால், அப்போதைய அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி நினைக்கிறேன் இந்த சம்பவம் நடந்தது. அந்த அந்த அப்ப தலைவராக இருந்தது தம்பி ராஜா கந்தையா. இவர் எல்லாரும் வந்து இந்த தாக்கப்பட்டவரும் காசு கொடுத்தவரும் என சொல்லப்படுகிறவை எல்லாரும் வந்து ரெண்டு பேரும் இருவரும் வந்து அனலதீவை சேர்ந்தவர்கள் நினைக்கிறேன். அப்ப கொடுத்தேன்னு சொல்லி சொல்றார்.
போலீஸ் வந்து பிறகு விசாரணைகள் எல்லாம் செய்யும் இது போட்டு இவருக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் ஒன்று கொடுக்கணும். அதாவது இவரை பிடிக்கிறதுக்கு பிடியாணை ஒன்று பிறப்பிக்கணும். அதை தொடர்ந்து இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதவி விலகிறார். ஸ்ரீலங்கா போலீஸ் வந்து இவரை நீதிமன்றம் வந்து இவரை ஆஜர்படுத்தணும்னு சொல்லி ரெண்டு மூன்று தடவை, இது நாலாவது தடவை போலீஸுக்கு உத்தரவிடுது. போலீஸ் அவரை கொண்டு போயில்லை. அப்போ இவற்ற மகனோட இந்த ஊடகவியலாளர் அபியோ பிராயன் வந்து கதைக்கிறார். கடைசி மகன் கணேஷ் சுப்பிரமணியம் நினைக்கிறேன், அவரோட கதைச்சேன்னு தான் அவர் நிறைய விஷயங்களை போடுறா, அவர் சொன்னான்னு சொல்லி போடுறா. அப்போ அவையில் அங்கே ஸ்ரீலங்கா போலீஸுக்கு அழுத்தம் கொடுத்து சட்டத்தரணிகளை ஒழுங்கு செய்து பல இந்த வழக்கை வந்து துரிதப்படுத்தி விசாரிக்க சொல்லியெல்லாம் தாங்கள் செய்ததாகவும் வந்து அப்போ இவர் இந்த இந்த கோயிலில் தலைவராக இருந்தார் இருக்கிறாரல்லோ தம்பி ராஜா கந்தையா, அவரை வந்து அங்கே ஸ்ரீலங்கா காவல்துறை பிடியாணை பிறப்பித்தோடனே வீர மகன் வந்து டொரண்டோ காவல்துறையிட்ட போறார். இப்படி இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, அங்கே பிடியாணை பிறப்பிச்சு இருக்குது இப்படி என்று சொன்னோடனே காவல்துறை சொல்லுது, இங்கே டொரண்டோ காவல்துறை சொல்லுது, நாங்கள் சர்வதேச குற்றங்களை எல்லாம் விசாரிக்கிறது இல்லை, இது எங்களுக்கு அப்பாற்பட்டது விஷயம், நீங்கள் எதுக்கும் வீட்டை பாதுகாப்பாக வச்சிருங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு சொன்னதோட அந்த விஷயத்தை விடுவினான். பிறகு இவர் இந்த பொம்பளை வந்து குளோபல் அஃபேர்ஸ், அதாவது கனடாவினுடைய வெளிவிவகாரங்களுக்கு பொறுப்பான துறைக்கு கால் பண்ணி கதைக்கிறா. கதைச்சோன்னா அவையில் சொல்லினா எங்களுக்கு தெரியும் இது ஒரு கனடா குடிமகனுக்கு நடந்தன்னு சொல்லி அதை நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறபடியாக நாங்கள் இது குறித்து கருத்து எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி அந்த வெளி விவகாரங்கள் துறைக்கு பொறுப்பான செய்தி தொடர்பாளர் தனக்கு சொன்னான்னு சொல்லி இந்த செய்தியாளர் வந்து தன்னுடைய அந்த கட்டுரையில குறிப்பிடுறார். தாக்கப்பட்டோடனே அந்த ஐயப்பன் கோயில் நிர்வாகம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கணும், தாங்கள் தாக்கப்பட்டதை வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லியும் இரு நாட்டு அரசுகளும் வந்து இந்த குற்றம் செய்த ஆட்கள் யார் என்று சொல்லி கண்டுபிடிக்கணும் என்று சொல்லி கொலை முயற்சி சாட்டப்பட்டவர் இருக்கிறாரல்லோ, அவர் அவரே தலைவராக இருக்கைகள் தான் இதெல்லாம் நடந்திருக்குது, அவரையும் சேர்ந்து இதை சொல்லி இருக்கிறார். இப்போ போலீஸ் என்னென்று கண்டுபிடிக்குதுன்னு சொல்லி சொன்னால் அவைகிட்ட இருந்து ஒரு தொலைபேசி எடுக்கினார். அந்த தொலைபேசியில தம்பிராஜா தொடர்புடைய ஒரு தொலைபேசி எண்ணில இருந்து அவைகளுக்கு காசு வந்திருக்குது, திரும்ப திரும்ப காசுகள் அனுப்பப்பட்டிருக்கு. அதே நேரம் அந்த சம்பவம் நடந்த ஆண்டு இவையில் அந்த வீட்டில் தானா இருக்கணும்னு சொல்லி பார்க்கறதுக்கு அந்த தொலைபேசியில இருந்து தொடர்பு எடுத்திருக்கப்பட்டிருக்கிறது, அவரோட காய்ச்சிருக்கணும் என்று சொல்லி போலீஸ் உறுதிப்படுத்துது. இந்த தாக்குதல் நடந்த நாளில் வந்து அந்த தாக்கப்பட்டவர்கள் அந்த வீட்டில் தானா இருக்கணும் என்று சொல்லியும் உறுதிப்படுத்தினது என்று சொல்லி ஸ்ரீலங்கா காவல்துறை அந்த தொலைபேசியை ஆராய்ஞ்சு சொல்லியிருக்கணும். இதில் இன்னொரு சிக்கலும் இருக்கு என்று சொல்லி அந்த அவர்களுடைய கடைசி மகன் கணேஷ் சொன்னு சொல்லி எழுதுறான்னு சொல்லி சொன்னால், ஸ்ரீலங்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலே வந்து ஒரு கைதிகள் பரிமாற்றம், அதாவது ட்ரீட்டி என்று சொல்ற ஒரு ஒப்பந்தம் இல்லை. அவையில வந்து இங்கே இருக்க பிடிபட்ட ஆளை இந்த வட வழக்கில் தேடப்படுகிறார், அவரை இங்கே அனுப்புங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு அந்த ஒப்பந்தம் இல்லை. சில நாடுகளுக்கு இடையில அப்படியான ஒப்பந்தம் இருக்குது. அங்கே ஸ்ரீலங்காவோட அப்படி ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட இல்லை. அதனால இவர் அங்கே நீதிமன்றத்தில் ஒரு பிடியான இருந்தாலும் இங்கே இருந்து நாடு கடத்தப்பட மாட்டார் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப அடுத்த வீட நிலைப்பாடு என்னவா இருக்கும் என்று சொல்லி சொன்னா, இந்த நாலாவது தரம் செவ்வாய்க்கிழமை என்று சொல்லி சொல்லினா அந்த செவ்வாய்க்கிழமையும் வந்து இவர் கோர்ட்டில் முன்னிலைப்படுத்தப்படாத பட்சத்தில் வந்து தாங்கள் தொடர் இந்த வழக்கு தொடர் தொடரப்போகுது, ஸ்ரீலங்காவில் தொடரப்போகுது. இவர் ஐந்தாவது குற்றம் சாட்டப்பட்ட நபராக தான் இவரை சேர்த்திருக்கணும். தம்பிராஜா கந்தையா வந்து இங்கே கனடாவில் இருக்கிற ஐயப்பன் கோயிலுடைய முன்னாள் தலைவரை வந்து ஐந்தாவது குற்றவாளியா இணைத்திருக்கணும். அங்கே நாலு பேர் இருக்கணும், ஒரு பொம்பளையும் மூன்று ஆண்களும் வந்து குற்றஞ்சாட்டப்பட்டு சிறையில் இருக்கணும். இவரை வந்து அஞ்சாவதா சேர்த்திருக்கணும். கணேஷ் அவர்கிட்ட சொன்னான்னு சொல்லி அவ எழுதுறா, தாங்கள் வந்து இந்த வழக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தால் அடுத்ததாக வந்து நாங்கள் அந்த நீதிமன்றத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க போகிறோம். அனைத்துலக காவல்துறை, அதாவது இன்டர்போல்கிட்ட கேட்க சொல்லி, இன்டர்போல்கிட்ட கேட்க போகிறோம், இந்த இதை இதை பாரம் கொடுக்க சொல்லி தாங்கள் கேட்க போகிறோம்னு சொல்லி கணேஷ் சொன்னதா வந்து இந்த ஊடகர் வந்து எழுதுகிறார். அப்போ ஐயப்பன் கோயிலினுடைய அந்த பழைய தலைவர் தம்பிராஜா கந்தையாவுக்கு அவருக்கு அட்டெம்ப்ட் மர்டர், அதாவது கொலை முயற்சி, கொள்ளை முயற்சி, கொள்ளைக்கு உதவி போனது உடந்தையாக இருந்தது. திரு சுப்பிரமணியம் அவர்களுக்கு வந்து மூக்கில் ஒரு உடைஞ்சிருக்குது, முகத்திலேயும் வந்து பெரிய பாரிய காயங்கள் கண்ணுக்கு கிட்ட எல்லாம் இருக்குது, கால் உடைஞ்சிருக்குது. மிகவும் மோசமாக அவர் வந்து கிட்டத்தட்ட அவவும் அவரும் அவருடைய துணைவியாரும் வந்து எழுபது வயசுகளில் இருக்கக்கூடிய ஆட்கள். இந்த நிறுவனருக்கும், அதாவது ஐயப்பன் கோயிலை வந்து நாற்பது ஆண்டு காலத்துக்கு முதல் நிறுவின சுப்பிரமணியம் அவர்களுக்கும் இந்த தலைவராக இருந்து அவரை கொலை முயற்சி செய்ய உத்தரவிட்டவர் என்று சொன்னவருக்கும் என்ன பிரச்சனையாக இருக்கலாம் என்று சொல்லி கணேசிட்ட அவ வினாவிரா போல இருக்கு. அதுக்கு கணேஷ் சொல்றார், கோயிலில் நடந்த சில செயல்பாடுகளில் வந்து கருத்து வேற்றுப்பாடு இருந்தது என்று சொல்லி இவர் சொல்றார். அப்போ இப்படி ஒரு கருத்து வேறுபாட்டுக்கு இவ்வளோ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு மக்களே. ஐயப்பன் கோயில் சம்பந்தமாக இன்னொரு செய்தி ஒன்று இருக்குது. அதை தயார்படுத்தி கொண்டிருக்கையில தான் இன்றைக்கு இந்த பிரேக்கிங் நியூஸ் வந்தது. அப்போ அந்த செய்தி ஒரு பழசா போகாத செய்தி, ஒரு ஆழமான செய்தி. அதை இன்னொரு வேளையில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்தல் இனிது. நாமார்க்கும் குடியலும் நமனே அஞ்சோம்.